புது கவிதையின் முன்னோடி பாரதியார். பாரதியாருடைய புனை பெயர்களை தான் எளிமையான முறையில பார்க்க போறோம். பாரதியாருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். கோயில்ல மணி அடிச்சுட்டு சாமி கும்பிடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. மணிங்கிறத மறக்க கூடாது. இளசை, இள வயதுல அப்படின்னு இளசை சுப்பிரமணியன். சிசு பாரதி. ஏன்னா இனிஷியலும் தெளிவா தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா தேர்வுல நம்மளுக்கு மாத்தி எழுத வாய்ப்பு இருக்கு. சிறு வயதிலேயே அவர் வந்து 7 வயதிலேயே கவிதை எழுத ஆரம்பிச்சாங்க. 11 வயதிலேயே பாரதிங்கிற பட்டத்தையும் பெற்றுக்கிட்டாங்க. அறிவில் சிறந்த இல்லத்தாருக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் தான் பாரதிங்கிற பட்டம். அடுத்து தேசத்துக்கு ஒரு உத்தமமான மனுஷனா காணப்பட்டாங்க பாரதியார். ஒரு உத்தம தேசாபிமானி, நித்தியத்துக்கும் தீரர் போல காணப்பட்டார் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப இந்த நாளையும் முதல்ல ஞாபகத்துல வைக்கலாம். இளசை சுப்பிரமணியன், சிசு பாரதி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர். பாரதியாருடைய ஞான குருதான் நிவேதிதா அவர்கள். அவருடைய பெயர்ல அவரு புனைப்பெயர் கொண்டாரு நிவேதா. அடுத்து என்னன்னா பிஞ்சு காளிதாசன். நம்மளுக்கு அரசியல் குரு யாருன்னா திலகர் அவர்கள். நிவேதா, பிஞ்சு காளிதாசன், காளி மேல பற்று கொண்டவரா இருந்தாரு. அடுத்து காளிதாசன், பிஞ்சு காளிதாசன், காளிதாசன். அடுத்து சக்திதாசன். தாசன்லயே 4 இருக்கு, மறக்க கூடாது. ஷெல்லிதாசன். ஷெல்லிங்கிறது என்னன்னா ஆங்கில கவிஞருடைய பேரு. இவர் வந்து சமுதாய நோக்கத்துல எழுதக்கூடியவர். இவருடைய தாக்கமானது பாரதியார்ட்ட மிகுதியா காணப்பட்டுச்சு. அதனால தன்னை வந்து ஷெல்லிதாசன் சொல்லி அழைக்கிறதுல பெருமைப்பட்டாரு பாரதியார் அவர்கள். அப்ப இதனாலயும் நிவேதா, பிஞ்சு காளிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ஷெல்லிதாசன் தான் அஞ்சு ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அடுத்து அவருடைய மனைவி பேர் என்னன்னு சொன்னா செல்லம்மா. செல்லம்மா வந்து பாரதியார்ட்ட காசே இல்லாட்டாலும் சரஸ்வதி குடியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாரதியாரை கிருஷ்ணன் போல பார்த்தாங்க. வேதத்தெல்லாம் முழுமையான முறையில பாரதியார் அறிஞ்சிருந்தாங்க. வேதாந்தியா ரிஷியுடைய குமாரன் போல காணப்பட்டாரு. அடுத்து என்னன்னு சொன்னா அவர் வந்து எழுதிய நூல்களும் சரி, அவருடைய எல்லாமே என்னன்னா ஒரு இதை திறக்கணும்னா சாவி தேவை. அதே மாதிரி இருளை நீக்கணும்னா திரி இருந்தாதான் என்ன செய்ய முடியும், ஒளி ஏற்றி அந்த இருளை நீக்க முடியும். அப்ப சாவித்ரிங்கிற போல காணப்பட்டாரு பாரதியார் அப்படின்னு கூட தொடர்புபடுத்தி ஞாபகத்துல வச்சுக்கலாம். அப்ப செல்லம்மா, காசி, அடுத்து சரஸ்வதி, கிருஷ்ணன், வேதாந்தி, ரிஷிகுமாரன், சாவித்ரி, இப்படி தொடர்புபடுத்தி படிச்சிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. பாரதியாருடைய புனை பெயர்களை 1க்கு 2 நேரம் கேட்டீங்க அப்படின்னு சொன்னா அடுத்து எளிமையான முறையில தேர்வுல கேள்வி கேட்டு சரியான பதில் எழுத முடியும். வாழ்த்துக்கள்.